ஆன்மீக பேச்சாளன்ற போர்வையில் ஊர்காட்டில் காசு ஆட்டையை போட்டுட்டு உல்லாசமாக உலகத்தை சுற்றி வந்து திரிஞ்ச ஒரு உம்புலி மவ்வா. அது பாவம் அசோக் நகரில் ஒரு அரசாங்க பள்ளியில் பேசுகிறப்ப ஆப்டிக்குச்சு. அது பேசுகிறப்பன்னு சும்மா சொல்லிட முடியாது, ஆணவமாக பேசுகிறப்ப ஆப்டிக்குச்சு. இதை இப்படியே விட்டா வசம் பரவிடும், முறிச்சிடலான்னு சொல்லி ஆளை பிடிக்கிறதுக்காக போனப்ப தான் இது ஆன்மீகமா, அது நம்ம ஏரியாவாச்சே, அப்போ அது நம்ம பிள்ளையாச்சே, நம்ம தானே காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆதரவாக ஆக்ரோஷமாக இறங்கி பல பேர் போராடினாங்க, வீசுனாங்க, அப்படியே வெடியா வெடிச்சாங்கன்னு வைங்கள. அப்படி ஆதரவாக இறங்கினவங்க அட்டனன்ஸை இன்னைக்கு எடுத்து பார்த்தோம்னா மொத்தமாக அத்தனை பேரும் ஆப்சண்ட்டு, மாஸ் பங்கு. என்ன தப்பு என்ன தப்புன்னு தாவிக்கு தெரிஞ்சாங்கல்ல, இன்னைக்கு அத்தனை பேரும் கப்பு சிப்புன்ட்டு பேசாம உட்கார்ந்துருக்கிறாங்க. அதை விட அவருக்காக கத்துனவங்க அத்தனை வாயும் இன்னைக்கு பொத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இது எல்லாத்தையும் விட பயங்கரமான ட்விஸ்ட்டு, அது ஏன் அப்புறமா சொல்கிறேன். இதை பயங்கரமான ட்விஸ்ட்டு, இந்த மொத்த ஞானத்தை நெத்தியில கொண்டாந்து குமிச்சு வச்சிருந்தாருல ஒருத்தர், அவருக்கே தெரியாம அவருக்கு அடியில இருந்து ஒருத்தன் ஒரு வேலையை பார்த்துட்டு போயிருக்கான். அந்த ஞானத்துல பாவம் அவன் வந்து எதையோ எடுத்து அடிச்சு மறைச்சிட்டான் போல, அவருக்கே தெரியாம. அப்படி என்ன ட்விஸ்ட் அவருக்கு அவர் கூட இருந்தவன் செஞ்சது பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. வாழ்க்கை வாழ்வதற்கு ஜெமினி எடுத்த படம், அதை நான் உனக்கு மட்டும் காட்ட போறேன்டா, டைன் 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 அப்படின்னு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்த ஒரு மனுஷன் லைஃப்பை பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் அப்படின்னு பாவம் அவர் புலம்புறார், வேற வழி கிடையாது. ஆரம்பத்தில் இவரோட கேஸு வெளியில் வந்தப்போ இங்கே அப்படியே பாஞ்சு வந்தாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் ஒழிச்சு விட்டாங்க. அப்புறம் இப்படிலாம் இல்லைன்னா இந்த மாதிரிலாம் தமிழ்நாட்டில் சொல்கிறதுக்கு யார் இருக்கா, பேசுறதுக்கு யார் இருக்கா, ஆன்மீகத்தை அடுத்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு யாரு தான் இருக்கா? இந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேரும் அடிச்சு முழுசாக ஒரு வழியாக வந்து ஆன்மீகத்தை அழிச்சிருக்கா அப்படின்னு வந்து பயங்கரமாக இங்கேருந்து பல பேர் பேசுனாங்க. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், இந்த பக்கம் எச் ராஜான்னு, இவர் எஸ் ஆர் சேகர், ஏகப்பட்ட பேர் பேசுனாங்கன்னு வைங்களேன். ஆனால் ஒரிஜினல் ஆன்மீகவாதி ஒருத்தர் கூட இவருக்கு ஆதரவு கொடுக்கல. நமக்கு தெரிஞ்ச சில ஆன்மீகவாதிகள் ஊருக்குள்ளே இருக்கிறாங்கல்ல, எதை பேசணும் எதை பேசக்கூடாது, எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது, மக்கள் விரும்பி கேட்குறவங்க பல பேர். இவர் செல்வராகவே ரொம்ப அழகாக சொல்லிட்டு போயிட்டாப்புல. அசால்ட்டாக ஒரே வார்த்தையில சொல்லி, ஏயா அவ்வளோ தூரமாக காஞ்சி போய் கிடக்குறிய, ஆன்மீகத்து மேலே உங்களுக்கு அவ்வளவு அதீத பாசமாக என்ன? எவனாச்சும் ஒருத்தன் குருவுன்னு கிளம்பி வந்துட்டான்னா உடனே பாயம் போர்வையும் எடுத்து அவன் இடத்துல படுத்துக்குவீங்களா? அறிவு வேண்டாம் அப்படின்ற மாதிரியே ரொம்ப சிம்பிளாக நம்ம டெய்லி பண்ணுறதை ரெகுலராக நீ பண்ணியேன்னா, கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியேன்னா ஈஸியான வேலை. அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறாப்புல, வேறு எதுவும் இல்லை. அதாவது ஏமாறாதீங்கப்பா, எவன் வந்து நின்னாலும் அப்படின்றத அவங்க சொல்கிறது. பட் இந்த மாதிரி எவ்வளோ பேர் சொல்லிட்டாங்க, எவ்வளோ பேர் செஞ்சுட்டாங்க. பட் இருந்தாலும் நம்மள சில பேர் வந்து அதையும் மீறி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நமக்கு நிம்மதி, ஏன்னா இதெல்லாம் பெய்டு நிம்மதி, எதுவுமே ஃப்ரீ நிம்மதி கிடையாது. காசு கொடுத்தீங்கன்னா உன்னைய காம் பண்ணுவேன் அப்படின்றது தான் அவங்களோட அந்த டெக்னிக்கு. அதை இதை நிறையா பேர் பண்ணுறாங்க. அதாவது ஏமாத்துறது அவன் திறமை, ஏமாறுறது இவன் திறமை. நம்ம இதையெல்லாம் வந்து ஒன்றுமே கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஆனால் இதை எப்படி அதை கொண்டு போகிறாங்க, என்ன சொல்கிறாங்க, ஒன்லி ஒரு தனி மனுஷனை மட்டும் அவங்க பார்க்குறாங்களான்னு பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் பேக்வேர்டுக்கு வந்து இழுக்கிறாங்க. அந்த இடத்துல தான் மாட்டிக்கிச்சு. இவனை பற்றி தெரியாமலே பல பேர் இவனுக்காக சப்போர்ட் இறங்கிட்டாங்க. அதுதான் அவங்க பண்ண பெரிய தப்பு. ஆனால் இப்போ அதை ஃபீல் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், யாரும் இன்னைய ரேஞ்சுக்கு அவனுக்கு ஆதரவாக வாய்ஸ் கொடுக்குற மாதிரி இல்லை. ஏன்னா தெரியாதனமாக இவனுக்கு நாம் வந்து தூக்கிட்டோமோ, இவனுக்காக பேசிட்டோமோ அப்படின்னு அவங்களே ஃபீல் பண்ணுற அளவுக்காச்சு. ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள். அதில் ஒன்று, உச்சகட்ட காமத்தில் கடவுளை அடையலாம். அது அவரோட, அதை ஓஷோவோடது. அவர் அங்கேருந்து கொஞ்சம் அதை சொல்லுவாங்கல்ல, பிரபுதேவாவில் ஒரு ரெண்டு இது, அதுக்கப்புறம் இதில் மைக்கேல் ஜாக்சனில் ஒரு ரெண்டு ஸ்பூனு கலந்து கொடுத்தீங்கன்னா நான் ஒரு புது ஸ்டெப்பாக போ, அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கி அதை வந்து நல்லா போட்டு கொடுத்துருக்காப்புல சூப்பராக. அதையும் சில பேர் பார்த்துட்டு அருமையாக இருக்குன்றிருக்காங்க. அவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகிருக்கு. எது எப்படியோ அதை தனிப்பட்ட முறையில் இருக்கிற வரைக்கும் எல்லாமே சந்தோஷம். ஏன்னா அவரை தேடி வர்றவங்கள நம்ம தடுக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க, யாரையும் தேடி போகிறவங்கள நம்ம தடுக்க முடியாது. ஆனால் அவன் ஒரு இடத்துக்கு வர்றான் பார்த்தீங்களா, அந்த இடத்துல அவன் பண்ண பெரிய தப்பு, அந்த அவர் சங்கர், மாற்றுத்திறனாளி சங்கர், அவர் பேர் முனைவர் சங்கர் அவர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட அவன் வம்பிழுத்தது. அது அவன் பண்ண பெரிய தப்பு. அதுக்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் பயங்கரமாக வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் போய் நிற்குது. இதில் ஒரு பியூட்டி பார்த்தீங்கன்னா, அவர் சங்கர் இருக்கார் இல்லையா, முனைவர் சங்கர், அவர் கம்ப்ளைண்ட்டு கொடுக்கல, பொழைச்சு போ. இந்த எனக்கு உண்மையிலே அன்பே சிவம் படத்தில் கமல் சொல்வார் இல்லைங்களா, நான் உனக்கு உயிர் பிச்சை போடுறேன். எனக்கு அப்படியே அந் சொல்ல ஒரு மாதிரி புல்லறிய ஆரம்பிச்சிருச்சு. படித்தவனுக்கும் இவனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்றதை அவர் தெளிவாக காமிச்சிட்டார். அவர் அந்த இடத்துலையும் கோவப்படல, எந்த இடத்துலையும் வார்த்தையை விடல, கொஞ்சம் கூட அவனை அவமானப்படுத்தணும், அவனை பிளாக் பண்ணணுன்ற எண்ணம் முனைவர் சங்கருக்கு கிடையாது. அவனுக்கு எல்லாம் இருந்தது, அதற்கான பயனை அவன் அனுபவிக்கிறான்.
அவன் ஒரு மாசு, இது வந்து ஒரு வீர பராக்கிரம செயல் அப்படின்னு நினச்சி தான் அவர் வெளியில் விட்டது. பட் இப்படி ஆகும் அப்படின்னு அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஞான திருஷ்டியில் இதெல்லாம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருந்திருந்திருக்கலாம், கொஞ்சம் டவர் ப்ராப்ளமாக இருந்திருக்கு. அதனால இந்த ஒரு காட்சி அவர் கண்ணுக்கு முன்னாடி வராமல் போயிருக்கலாம். அவர் சொன்ன ரெண்டு மூணு விஷயங்கள், அந்த உச்சக்கட்ட காமம், அப்புறம் அதே நேரத்தில் ஃபிஃப்டீன் இயர்ஸ், அதாவது டுவெல் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து நீங்கள் உங்களோட உணர்ச்சிகளை அடக்கி வச்சுருந்தீங்கன்னா அது கொண்டாந்து இங்கே வந்து நின்றும். குண்டல கேசியா குண்டல மணியா ஏதோ ஒன்று அதெல்லாம் சொல்லியிருக்காப்புல. பட் எல்லாம் ஓகே, இது எல்லாமே எங்கேயோ படிச்சுட்டு வந்திருக்காப்புல. அதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் போனப்போ தான் அருணகிரிநாதரை பற்றியும் அம்மா பையனோட ரிலேஷன்ஷிப் பற்றியும் சொன்னார். அங்கேயே அதாவது என்ன யார் யாரெல்லாம் இவரை வந்து ஆன்மீக பேச்சாளர்னு வந்து ஃபீல் பண்ணாங்களோ அத்தனை பேரும் அவர் நினச்சாரு அருவருப்பாயிட்டாங்க, அசிங்கமாக போச்சு. உண்மையில அவங்கள இவங்க எவ்வளோ அசிங்கமாக வேணாலும் பேசலாம், பட் இருந்தாலும் அவங்கள இவனுக்காக ஆதரவாக பேசிட்டோமே அசிங்கமாக ஃபீல் பண்ண ஒரு ஃபீல் இருக்குல்ல, அந்த ஃபீலு ரொம்ப கஷ்டம். அந்த இடத்துல அருணகிரிநாதர் ஆயிரம் பெண்களுக்கு மேலே ஆனந்தமாக இருந்திருப்பார். அவருக்கும் முருகன் அருள் கொடுக்கலையா? முருகன் வந்து அறிவில்லாதவனா, இல்லை அருணகிரிநாதர் அறிவில்லாதவரா, இல்லை நான் அறிவில்லாதவனா, நீ அறிவில்லாதவனா, இதையெல்லாம் அவங்களுக்குள்ள பேசியிருக்காரு. பட் இந்த வீடியோஸ் எல்லாம் இப்போ தான் வெளியில் வருது. இப்போ தான் இதைத்தான் ஆரம்பத்திலேருந்து சொன்னது, ஒருத்தரை பற்றி தெரியாமல் தயவு செய்து அவன் பின்னாடி நின்று போர்டு தூக்காதீங்க, அது ரொம்ப தப்பு. என்னைக்கா இருந்தாலும் அந்த போர்டு நம்மளை காலி பண்ணிடும். தெரிஞ்சு ஓகே அது தப்பாகவே இருக்கட்டுமே, தெரிஞ்சு அவன் பின்னாடி நிற்கிறீங்கன்னா அது தப்பு இல்லை, அது உங்களோட ஒப்பீனியன், அது உங்களோட சாய்ஸ். ஆனால் அவனை பற்றி தெரியாமல் நிற்கிறது தான். இன்னைக்கு ஒரு ஆள் கூட அவனுக்காக வாயை திறக்கல. இன்னும் சில பேர் ஆனால் சைலண்ட்டாக அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்ட்டு போயிட்டாங்க. இப்போ அங்கே கேட்குறது போலீஸில் கஸ்டடி இப்போ போயிருக்காங்க. அவர் ஜாமீனுக்கு கேட்டுக்க ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ட்விஸ்ட்டு தான், நான் அந்த முன்ஜாமீனை வாபஸ் வாங்கிக்கிறேன். முன்ஜாமீனை ஏன் வாபஸ் வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, இதெல்லாம் இதுக்கு மேலே இருந்தோம் அப்படின்னா ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதையெல்லாம் ஒரு நாளில் உருவிட்டு ஓடிடுவாங்க, மறுபடியும் நடுத்தரில் அவன் அந்த நிகழ்ச்சியை கூட இப்போ நம்ம சேர்த்துக்குவாங்களா, அந்த பக்கம்லாம் சேர்த்துக்குவாங்களா அந்த தெரியல. ஸோ அதனால அவர் வந்து வாங்கிட்டாப்புல. அவர் முன்ஜாமீனை வாபஸ் வாங்குறது வேற, ஆனால் முன்ஜாமீனை வாபஸ் வாங்குறதுக்கு முன்னாடியே வக்கீல் இவர்கிட்ட இருந்து வாபஸ் வாங்கிக்கிறார். ஐயா அவன் எங்காடு கட்டு போனாலும் பரவாயில்ல, என்னைய ரிலீஸ் பண்ணிட்டு இருங்க இவன்ட்டு. அதாவது இனிமே இந்த கேஸில் நான் வாதாட மாட்டேன். அவரோட வக்கீல் நல்லா தெரிஞ்சுங்க, காசு பணம் கொஞ்சம் நஞ்சமாக இல்லை, அள்ளி கொடுக்குற ஒரு ஃபவுண்டேஷனோட ஓனர் ப்ரொப்பரேட்டர். அவரை கொண்டாந்து அவருக்காக வாதாடணும் அப்படின்னா எவ்வளவு காசு கிடைக்கும். ஆனால் அவ்வளவு காசை மீறி இவ்வளவு நாள் அவருக்காக பேசினவர் இப்போ திடீர்னு விலகுறேன்னா அவருக்கும் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று குத்தி இருக்கு. இல்லை வீட்டில் இருக்கிறவங்க சேர்த்து குத்திருப்பாங்க. நல்ல வீடியோவை போட்டு காட்டி பார்த்துக்க, அம்மா உட்காந்துருப்பாங்க, இப்போ ஒய்ஃப் இருக்கலாம், குழந்தை இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் முன்னாடி இந்த வீடியோ இதுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ண போறியா, இந்த காசில் தான் நீ சம்பாதிக்க, இந்த காசில் தான் சோறு, வேறு சம்பாதிக்க வழியே இல்லையா உனக்கு, இந்த காசில் நீ சோறு திங்கிறப்போ உனக்கு என்ன ஞாபகம் வரும், உனக்கு என்ன ஞாபகம் வருமோ இல்லையா, உன் மூஞ்சியை பார்க்குறப்ப எங்களுக்கு என்ன ஞாபகம் வரும், கேட்பாங்களா மாட்டாங்களா? அந்த மாதிரியான காட்சியெல்லாம் வந்துட்டு போகுது. இப்போ அவருக்கு வாதாடுறதுக்கு வக்கீல் ஏதாச்சும் ஒரு மானங்கட்டவங்க வருவாங்க, வராமலாம் இருக்க மாட்டாங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எப்படிப்பட்ட காசாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சோறு தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க வரத்தான் செய்வாங்க. அதை நம்ம ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. அவர் பேசின பேச்சுக்களுக்கு, இந்த பேச்சுக்களுக்கெல்லாம் இப்போ விளக்கம் கேட்பாங்க. இவரை போயிட்டு எப்படி நீங்கள் ஆன்மீகவாதின்னு ஒத்துக்கிறாங்கன்னு எனக்கு புரியலை. அது தெரியாமல் ஒத்துட்டேன். பட் ஆனால் தெரிஞ்சு இன்னமும் அவர் கூட ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அந்த ஃபாலோவர்ஸே மன்னிப்பெல்லாம் கேட்டாங்கன்னு வைங்களேன் நிறையா. இப்போ போலீஸ் வந்து கஸ்டடி ஒரு மூணு நாள் எடுத்திருக்கு. ஆக்சுவலி அவங்க ஒரு வாரம் கேட்டாங்க. பட் ஆனால் இவங்க வந்து மூணு நாள் கஸ்டடியில் வச்சுருக்காங்க. அந்த மூணு நாள் கஸ்டடி எதுக்கு? அவங்க கேட்குறது ரொம்ப சிம்பிள். உன்னை யார் கூப்பிட்டா? இது வரைக்கும் சொல்லலை, இது வரைக்கும் சொல்லலை. ஆனால் போலீஸில் நல்ல கவனிப்பு, வேலை வேலைக்கு சாப்பாடு, டீ, ஜூஸ் எல்லாம் வருது. இதெல்லாம் கொடுத்தும் யாருப்பா பண்ணாரு கேட்டால் அதுக்கு மட்டும் வாயை திறக்க மாட்டேங்கிறாப்புல. மற்ற எது கேட்டாலும் கூச்சப்படாமல் கேட்குறாப்புல, வாங்கி சாப்பிட்டு அதெல்லாம் இருக்கிறது. நல்ல வசதியாக வாழ்ந்தவர், அப்படி தான் இருக்கணும். அவர்கிட்ட உன்னை கூட்டிகிட்டு வந்தது யார், உன்னை பேச சொன்னது யார், இந்த ஐடியாவை உனக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண சொன்னது யார், அதுக்கப்புறம் இந்த பல நாடுகளில் வெளிநாடுகளில் நீ பயங்கரமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க இல்லையா, பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் வாங்கியிருக்க, அதுக்கான அந்த ரிசோர்ஸ் எங்கேருந்து வந்துச்சு, எப்படி வந்தது? நீ ஒரு சாமி அப்படி தான் சொல்லிக்கிற, சாமியார் பரம்பொருள், அதாவது அதிகபட்சம் போனால் என்ன ஒரு மசாஜ் பண்ணுற ஆளுன்னு வச்சுக்கங்களேன், அந்த மாதிரி ஒரு ஆள் தான் நீ. உனக்கு ஏது இவ்வளவு காசு? அதுவும் இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன்றதே வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் நீ ஓப்பன் பண்ணியிருக்க. அதுக்குள்ளே எப்படி இவ்வளோ தூரம் ஒரு விஸ்வரூப வளர்ச்சி? எல்லாரும் அந்த டெக்னிக்கை தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறா, மற்றபடி அவரை குத்தம் சொல்கிறதுக்காக குறை சொல்கிறதுக்காக இல்லை. எப்படிப்பா இந்த இந்த படத்தில் பார்த்துருக்கீங்களா, பாலா படம் பிதாமகன், ஏன் சேட்டு நானும் என்னென்னமோ சொல்லி புழுகுறேன், ஆனால் ஒரு பயம் ஒரு காசு தர மாட்டேங்கிறான், உன்னை எப்படி நம்புகிறாங்க? அதே மாதிரி தான் இங்கேயும் கேட்கறதுக்காக உட்காந்துருக்காங்க. பட் அந்த தொழில் ரகசியத்தை சொல்ல மாட்டேன்றாப்புல பரம்பொருள். அதுக்காக தான் உள்ளே வச்சுருக்காங்க. இவ்வளோதான் இதில் இருக்க அப்டேட்டு. நல்லா தெரிஞ்சுங்க, எனக்கு தெரிஞ்ச அந்த மகாவிஷ்ணுன்ற ஆள் மேலே எந்த தப்பும் கிடையாது. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு விண்டோ, அதான் அழகாக சொல்லுவாங்க தெளிவாக. இது ஏற்கனவே சொன்னதை எப்பயும் சொல்கிறேன். அவங்க ஏமாறுறதுக்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுத்தேன். இதில் சொல்லுவாங்க சதுரங்க வேட்டையில், ஏமாறுறவங்கள நான் என்னங்க பண்ண முடியும்? எவனாச்சும் ஒருத்தன் என்னை எதிர்த்து கேள்வி கேட்டிருந்தானா, இல்லை லாஜிக்காக பேசியிருந்தானா, இல்லை நான் சொல்கிறதெல்லாம் பொய் அவனுக்குள்ளே எதிர்த்து பேசியிருந்தானா, நான் ஏன் வேறு வேலையை பார்த்துட்டு போயிருப்பேன்ல. அவ்வளோ பேர் வந்து ஏமாறுறதுனால தானே நான் ஏன் இவங்களை விட்டுட்டு போகணும்?
அவங்க கேட்குற கேள்வி நியாயம் தானே. அதனால அவரை சொல்லி மட்டும் தப்பு இல்லை. இந்த இடத்துல ரெண்டு பேருக்கும், அதாவது மகாவிஷ்ணுக்கும் சரி, அவர் இது நாள் வரைக்கும் அவரை வளர்த்து விட்டவங்களும் சரி, ரெண்டு பேருக்கும் சரிசமமாக பங்கு இருக்குது. இந்த சொசைட்டிக்கும் அதில் ஒரு பங்கு இருக்குது. அதில் முக்கியமாக பிளைண்டாக இப்போ ஆதரிச்சாங்க இல்லைங்களா, இப்போ அடங்கிட்டாங்க, பட் இதுக்கு முன்னாடி ஆதரிச்சாங்கல்ல, அவங்களுக்கும் அந்த பங்கு இருக்குது. அவங்களால தான் இவங்கெல்லாம் நல்லா வளர்றாங்க. நம்ம ஊரில் தான் இந்த சாமியார்கள் கேஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மி, லிமிட்டடு. இல்லைன்னா சொல்ல முடியாது, லிமிட்டடு. போய் வடக்குல எல்லாம் பாருங்க, தெருவுக்கு தெரு எவனாச்சும் ஒருத்தன் திரிஞ்சுக்கிட்டே இருப்பான். அதை விட பட் ஆனால் இந்த ஒன்று ரெண்டு இங்கே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் இப்போல்லாம் புரிய ஆரம்பிச்சிருச்சு. அங்கே அங்கேயுமே கோர்ட்டு கேஸு ஜெயிலுன்னு ஏகப்பட்ட பேர் உட்காந்துருக்கானு இங்கே. பட் இருந்தாலும் இங்கே நம்ம ஊரில் இன்னமும் இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறப்போ கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. பட் ஆனால் இனிமேலாவது முழிச்சுக்கோங்க. அதாவது ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்லலை, ஃபாலோ பண்ணுங்க, ஏமாறாதீங்க, வேறு எதுவும் இல்லை. நன்றி.
Taste Daily. Taste the Daily.